தூங்கணும். Diabetes ரொம்ப முக்கியம். Diabetes most of the people அந்த சுகர் மேலே எங்கேயும் போகிறதுக்கு காரணம் மைண்ட் ஸ்ட்ரெஸ். இது மக்கள் உணர மாட்றாங்க. நான் சாப்பிட்லையே, ஏன் சுகர் அதிகமாச்சு, நான் கொஞ்சம் தானே சாப்பிட்டேன், ஆ ஓன்றாங்க. நீ கொஞ்சமாக சாப்பிட்றதுனால அதிகமாகலை, நீ மைண்டை டென்ஷன் பண்ணி தூங்காமல் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக ஏறுது. ஒரு ஒரு நாளுமா செக் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு ஒரு நாளுமா நாங்கள் டோஸை மாற்ற முடியும், உங்களுக்கு மாற்ற முடியாது. ஸோ ப்ளீஸ் அது வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒபீஸாக இருப்பாங்க. ஒரு ஃபைவ் டு செவன் கேஜி குறைச்சிட்டாங்கன்னா சுகர் வந்து நல்ல ஒரு கண்ட்ரோல் வந்துருங்க. கொஞ்சம் குறைப்பாங்க, கொஞ்சம் நல்லா ஆனோடனே உடனே சந்தோஷமாக திடீர்னு பார்ட்டி பண்ணி ஆரம்பிச்சிருவாங்க, திரும்பி செவன் கேஜி. ஸோ அந்த மோட்டிவேஷன் இல்லை, ஆர் த சீரியஸ்னஸ் இல்லை. அப்புறமா அது கால் நிஜமாவே மரத்து போய் பெரிய புண்ணாகி அது க கருப்பாகும் போது அப்போ டாக்டர் நீங்கள் என்ன சொன்னாலும் பண்ணுறேன், எல்லாம் நான் உள்ளே நையான்னு வந்து நிற்கிறாங்க. நீ அப்போ உள்ளே நையா எனக்காக நிற்காதப்பா, உன் காலுக்காக உள்ளே நையா ஏன் அப்போ நிற்கலன்னு கேட்குறேன். So that is the difference between early people and people இந்த கடைசி ஸ்டேஜில் வந்து கஷ்டப்படுறவங்களும் பார்த்துட்டு இருக்கோம்.